Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Central government லேருந்து ரயில்வேஸில் 9144 வேக்கன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். இதற்கு வந்து என்ன சிலபஸ்ஸு, என்ன ஏஜ் லிமிட்டு, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எந்தெந்த போஸ்டெல்லாம் கொடுத்துருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ அப்ளிகேஷன் ஃபீஸு, இந்த மாதிரியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வேல இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்னிலிருந்தே நீங்கள் அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். மொத்தம் ரெண்டு விதமான போஸ்ட் லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Technician grade 1 signal category, அதே மாதிரி டெக்னீஷியன் கிரேட் 3 கேட்டகரி. ஓகேங்களா? சேலரி எல்லாம் பாருங்கள், வேறு லெவலு. டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னல் கேட்டகரிக்கு 29,200 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி. டெக்னீஷியன் கிரேட் 3 கேட்டகரிக்கு 19,900 ரூபாய் சேலரி. ஆல்மோஸ்ட் 20,000 வந்து இதற்கு கொடுக்குறாங்க. ஏஜ் லிமிட்டுமே நிறைய பேர் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். டெக்னீஷியன் கிரேட் 1க்கு 18 to 36 வந்து சொல்லியிருக்காங்க. கிரேட் 3க்கு வந்து 18 to 33 வரலும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது கூட ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. ஓகேங்களா? அதை பற்றி டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி கிரேட் 1 கேட்டகரியில் 1092 வேக்கண்ட் அவைலபிளாக இருக்குது. கிரேட் 3 கேட்டகரிக்கு 8052 வேக்கண்ட்டு. டோட்டலாக 9144 வேக்கன்சி. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வாட்ஸ்அப்லலாம் ஃபேக் இன்ஃபர்மேஷன், இந்த 85,000 ரூபாய் இருக்குது ரயில்வேல வேலை அப்படின்றதெல்லாம் 4-5 வருஷமாக அதை வந்து ஷேர் பண்ணிருக்கிறாங்க. அதெல்லாம் ஷேர் பண்ணுறத விட இதை மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ லிங்க்கை. ஏன்னா வந்து இது வந்து அஃபிஷியலாக 9144 பேருக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் இதற்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். ஓகேங்களா? அப்புறம் வந்து ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்களே உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரீசெண்டாக ஜனவரி மந்த்து ரயில்வேல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா, அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட்டுக்கு. அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. அந்த அக்கௌண்ட் வச்சு நீங்கள் வந்து இப்போவும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஏஜ் லிமிட் டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸு, ஓபிசிக்கு 3 இயர்ஸுன்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிடபிள்யூடி கேட்டகரி 10 இயர்ஸ் அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து தெரியும், பிடபிள்யூடி கேட்டகரிஸ் எல்லாம் 10 இயர்ஸ் அதிகமாக வந்து கொடுப்பாங்க அப்படின்ட்டு இன்னும் தெளிவாக வந்து அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போது கிரேட் 1 கேட்டகரி 18 to 36 சொன்னேன் இல்லைங்களா, அவங்களே you are and EWS category அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2/7/1988லேருந்து அது வரலாம், அதுக்கு முன்னாடி வந்து பிறந்திருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓபிசிக்கு 2/7/1985, அதான் 3 வருஷம் ரிலாக்ஸேஷன் இல்லையா, அதுதான் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 1983 வரலும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது மூலமாகவே நீங்கள் ஈஸியாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம், நீங்கள் வந்து எலிஜிபிளாக இல்லையா, ஏஜ் லிமிட்டு உங்களுக்கு எலிஜிபிளாக இல்லையா அப்படின்ட்டு. அதே மாதிரி 2006க்கு அப்புறம் பிறந்திருக்கக்கூடாது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது 18 ஏஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஓகேவா? எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பற்றி நான் லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன். அது இன்னும் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்கிறதுனால எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து பார்த்திங்கன்னா you are general கேட்டகரியில் வரவங்களுக்கும் சரி, ஓபிசிக்கும் சரி, எம்பிசிக்கும் சரி, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 rupees application fees. Suppose யாராச்சும் ஓபிசி சர்டிஃபிகேட் வச்சுன்னு இல்லைன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? ஓபிசி சர்டிஃபிகேட் இதுக்கு மஸ்ட்டாக வந்து தேவைப்படும். ஓகேங்களா? யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், இல்லாதவங்க நான் உடனே வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. SC, ST, female, ex service man, transgender, economically weaker section அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ருபீஸ் மட்டும்தான் அப்ளிகேஷன் ஃபீஸ். ஓகேங்களா? மற்றவங்களுக்கு 500, இவங்களுக்கு 250 ருபீஸு. அப்புறம் வந்து இதில் ஆன்லைன் மூலமாக நீங்கள் அந்த ஃபீஸ் பேமெண்ட்டை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதை வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் அட்டன் பண்ணாலே போதும், உங்களுக்கு ரீஃபண்டுமே வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு வந்து உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. நான் அப்ளை பண்ணுற வீடியோ போடுறேன், அது மூலமாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம் என்னென்ன இதெல்லாம் தேவைப்படும் அப்படின்ட்டு. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை பொறுத்தவரை உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரவுண்டே அதுதான். அதுக்கப்புறம் document verification and medical examination வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னல் கேட்டகரியில் உங்களுக்கு வந்து டோட்டலாக ஒரு 100 கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருவாங்க 90 நிமிஷத்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மல்டிப்ளாகவும் இருக்கும். ஓகேங்களா? அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து என்னென்ன சிலபஸ் அப்படின்ற டீட்டெயிலுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? General awareness, general intelligent and reasoning, basic of computers, இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாம் இருக்கும். 100 கொஸ்டின்ஸும் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் வீதம் வந்து இருக்கும். அதே மாதிரி தான் டெக்னீஷியன் கிரேட் 3 கேட்டகரிக்கும் 100 கொஸ்டின் 90 நிமிஷம், அதே டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து மேத்தமெட்டிக்ஸு, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸு, அப்புறம் ஜென்ரல் சயின்ஸு, ஜென்ரல் அவேர்னஸ்ன்ட்டு ஒரு 100 கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதான் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா சென்னை ஆர்ஆர்பியில் அக்கௌண்ட் ஆல்ரெடி வச்சுன்னு இருந்தீங்கன்னா அது மூலமாகவே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு அப்ளை பண்ணி கொடுத்தோம். ஜனவரியில் ஏஎல்பி நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு இல்லையா, அப்போ வந்து அப்ளை பண்ணி கொடுத்தோம். ஓகேங்களா? நிறைய பேருக்கு அதே மாதிரி தான் நம்மளும் அப்ளை பண்ணி கொடுக்க போகிறோம் இப்போவும். யாருக்காச்சும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். ஓகே, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ரொம்பவே வந்து முக்கியமானது. டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னல் கேட்டகரிக்கு வந்து பார்த்துடலாம். இப்போ மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் பிஎஸ்சி வந்து முடிச்சிருக்கணும். எதுலன்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸோ இல்லை எலக்ட்ரானிக்ஸோ இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இல்லை இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ. ஓகேங்களா? அதில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் பேசிக் ஸ்ட்ரீம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்னொரு ஆப்ஷன்ஸுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா 3 years diploma in engineering அதில் வந்து முடிச்சிருக்கணும். எதுலன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அந்த ஃபிசிக்ஸோ எலக்ட்ரானிக்ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸோ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ டிப்ளமோ வந்து முடிச்சிருந்தால் எலிஜிபிள் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி இன்ஜினியரிங்லேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இன்ஜினியரிங் படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். எலக்ட்ரானிக்ஸ்லையோ கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயோ இல்லை ஐடிலேயோ அவங்க வந்து படித்தவங்க இந்த கிரேட் 1 சிக்னல் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து டெக்னீஷியன் கிரேட் 3, அதுலேயே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Blacksmith, bridge, carriage and wagon, crane driver, diesel electrical, diesel mechanical, இந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கிறதுனால ஒன்று ஒன்றுத்துக்குமே சம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து சேஞ்ச் ஆகுது. இது முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஸ்எஸ்எல்சி வந்து முடிச்சிருக்கணும், 10th வந்து முடிச்சிருக்கணும், அது கூடவே வந்து ஐடிஐயும் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐடிஐயும் வந்து முடிச்சிருக்கணும். அதில் வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ் தான் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. ஓகேங்களா? அதிலே பார்த்தீங்கன்னா heat treater, foundry man, painter worker, இந்த மாதிரி ஒரு சிலதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்ரெண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து ஆக்ட் அப்ரெண்டிஸ் முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதான் என்ன ட்ரேடு வந்து அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து மற்றதுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதே fitter, welder, carpenter, plumber, pipe fitter, motor vehicle, mechanic motor vehicle, mechanic auto electrical and electronics, wireman, அப்புறம் வந்து mechanic repair and maintenance of heavy vehicles, automobile, இந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக ஐடிஐ படித்தவங்களுக்கு இது ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லை இன்ஜினியரிங்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸோ ஐடி படித்தவங்களுக்கோ இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேக்கன்சி டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம சென்னை ஆர்ஆர்பின்னு இருக்கும். அந்த செக்ஷனில் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கான வேக்கன்சியை நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேலே வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது UR general category, SC, ST, OBC அவங்களுக்குன்ட்டு தனித்தனியாக வந்து ஒதுக்கியிருக்காங்க. சென்னையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னலு, அப்புறம் வந்து பிளாக் ஸ்மித்து, பிரிட்ஜு, அந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து வேக்கன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதை நீங்கள் இங்கேயே செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதிகமாக பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் கிரேட் 3 எலக்ட்ரிக்கல் கேட்டகரியில் 286 வேக்கன்சிஸ் ஒதுக்கியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதற்கு வந்து நீங்கள் 8ஆம் தேதி வரலும் விண்ணப்பிச்சுக்கலாம். ஏப்ரல் 8 வரலாம் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணிருங்க. 1 மந்த் நல்ல டைம் இருக்குது. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி கரெக்ஷனும் வந்து பண்ணிக்கலாம். ஏப்ரல் 9ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 18ஆம் தேதி வரலாம். நான் அதுவுமே ஒரு 10 டேஸ் கிட்டே கொடுக்குறாங்க. ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.